லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, சூரா இப்ராஹிம் என்கின்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் உலக மக்களுக்கான ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறான். இன்று நம்மிலே பலர் இப்படியான ஏக்கத்தோடு இருக்கிறோம். முஸ்லிம்கள் எங்கே திரும்பினாலும் அடிக்கப்படுகிறார்களே, பாலஸ்தீனத்திலே கொத்து கொத்தாக அங்கே ஒவ்வொரு நாளும் மக்கள் குண்டுகளுக்கு மத்தியிலே உயிரை இழந்து கொண்டிருக்கிறாங்களே அப்படின்றது ஒரு பார்வை. இன்னொரு புறம் பார்த்தா உலகெங்கிலும் பல பாகங்களிலே மதத்தின் பெயரால் தோற்றத்தை வைத்து நம்முடைய அடையாளங்களை வைத்து துன்புறுத்தப்படுவதும் நோவினை செய்யப்படுவதும் உயிரிழப்புகள் ஏற்படுவதும் சர்வ சாதாரணமாக ஆகியிருக்கிறது. தெரியும் நமக்கு நல்லாவே, நியாயம் இல்லாமல் இவங்க பண்ணுறாங்க, அநியாயமாக பண்ணுறாங்க, அட்டுழியத்தினுடைய மொத்த உருவம் இது என்பது நமக்கு மட்டுமல்ல, நடுநிலையான பார்வையோடு இருக்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும். இப்போ அல்லாஹ்விடத்தில் நாம் இப்படி எதிர்பார்க்கும், ஏன் இப்படி அநியாயமாக மக்களுடைய உயிர் பறிக்கப்படுகிறது, ஏன் இந்த அநியாயக்காரர்களுக்கு ஒரு முடிவே வராதா, இந்த அட்டகாசம் செய்கிறவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாதா அப்படின்னு நீங்களும் நானும் சராசரி மக்களும் யோசிக்கிறோம். அல்லாஹ் அதற்கு பதில் சொல்கிறான். வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன். நீங்கள் நினைக்காதீர்கள் அநியாயம் செய்யக்கூடியவர்களை விட்டு அல்லாஹ் பாராமுகமாக இருக்கிறான், கவனமில்லாமல் இருக்கிறான் என்று நினைக்காதீங்க. அவங்களெல்லாம் கண்டும் காணாம அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு நினைச்சிக்க வேண்டாம். சொல்றான் அல்லாஹ், இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். ஏன் அல்லாஹ் அவர்களை விட்டு வைத்திருக்கிறான் என்றால், இன்னும் நல்ல பண்ணு அநியாயம், இன்னும் கூடுதலா பண்ணு, இன்னும் பண்ணிட்டே இரு, ஒரு நாள் வரும் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார், பார்வைகள் எல்லாம் நிலைக்குத்தி நிற்கக்கூடிய அந்த நாளிலே மொத்தமாக பிடிக்கணும், அவனை மொத்தமாக பிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறான். நிச்சயம் அல்லாஹ் பிடிப்பான், அந்த பிடியிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பு சகோதரர்களே, அநியாயம் அது எந்த ரூபத்தில் வந்தாலும் எதிர்க்கப்பட வேண்டியது. நிச்சயமாக அல்லாஹுவின் புறத்திலிருந்தும் அதற்கான தண்டனை உண்டு, அது உலகத்திலும் உண்டு, நாளை ஆகிரத்திலே படுபயங்கரமான பாதாளத்திலே அவர்கள் சிக்கி தவிப்பார்கள் என்று குரானும் ஹதீஸும் நமக்கு சொல்லுகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகுல் துல்ம ஃபஇன்ன துல்ம துலுமாத்து யௌமில் கியாமா. அநீதம் இழைப்பதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். யாருக்கும் எந்த ரூபத்திலும் அநியாயம் செய்தார்கள், உங்கள் பேச்சால் அல்லது நீங்கள் கொடுத்த வாக்கால் அல்லது நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறையினால் யாருக்கும் நீங்கள் அநீதம் இழைத்து விடாதீர்கள். காரணம், நீங்கள் இழைக்கக்கூடிய அநியாயம் நாளை மறுமையிலே மிகப்பெரிய இருளாக வந்து உங்களை அச்சுறுத்தும்.
உங்களை பயம்புறுத்தும் என்று பெருமானா அல்லாஹ் குர்ஆனிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஆத் இப்னு ஜபல் என்ற நபி தோழர் யமன் தேசத்திற்கு கவர்னராக ரசூலுல்லாஹ் அனுப்புனாங்க. அவர் அனுப்பும்போது முக்கியமான பல விஷயங்களை சொன்னாங்க. அதுல முக்கியத்துவம் வாய்ந்தது ஒன்று, இத்தகீ தஅவதல் மத்லூம் முஆத், அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய அந்த நிந்தனை குரலுக்கு நீங்கள் பயப்படுங்கள். அநியாயம் இழைக்கப்பட்டவன் அவனுடைய பத்துஆவிற்கு நீங்கள் பயப்படுங்கள். காரணம் என்னவென்றால், ஃபஇன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாபுன், அவனுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையிலே எந்த திரையும் கிடையாது. அவன் கையேந்தி விட்டால், நம்மால் ஒருவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான், அந்த பாதிக்கப்பட்டவன் கையேந்தி விட்டால் நிச்சயமாக அதற்கு பதில் தருவான் அல்லாஹ். அது இப்ப இருக்கலாம், அல்லது ஒரு வாரம் கழிச்சிருக்கலாம், அல்லது ஒரு மாசம் கழிச்சிருக்கலாம், எப்படியும் நிச்சயம் பதில் கிடைக்கும். அந்த பதில் என்பது நிச்சயம் உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பொருளால், நம்முடைய நடவடிக்கைகளினால், நம்முடைய பேச்சினால் யாருக்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் அநீதம் இழைத்து விடக்கூடாது. நாம் நினைக்கலாம், இவர்களிடத்திலே அநியாயம் இருந்தால் இவர்களை தட்டி கேட்பது யார் இருக்கிறார், இவருக்கு செய்யக்கூடியதை யார் வந்து கேட்க போறா, இவங்களுக்கு தான் குடும்பம் இல்லையே, இவங்களுக்கு தான் ஆண் துணை இல்லையே, இவங்கள்ட்ட யார் இருக்கா, நலிந்து போனவர்கள் தானே, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் என்று நினைக்கலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேல் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை அவன் காட்டுவான். இமாம் தஹபி என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த மார்க்க அறிஞர், சொல்ல போனால் 7ஆம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர் ஒரு வரலாற்று ஆசிரியர், அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு முஹத்திஸ். அதோடு மட்டுமல்ல, உலக மக்களால் போற்றப்பட்டவர் அந்த காலகட்டத்திலே. அவர் பல நூல் எழுதியிருக்கிறார். சஹாபாக்களுடைய வரலாற்றை எழுதுகிற சியரு அலாமின் நுபலா என்று சொல்லக்கூடிய ஒரு நூல், அதி அற்புதமான நூல். இஸ்லாத்தின் வரலாற்றை சொல்லித் தருகிற தாரீஹுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நூல், இப்படி பல நூல்கள் எழுதியிருக்கிறார். அந்த நூலில் ஒரு நூல் அல் கபாயிர் என்று சொல்லக்கூடிய ஒரு நூல். இந்த நூலிலே தான் கண்ட காட்சியை அப்படியே ஒரு கதையாக விவரிக்கிறார். இந்த கதை தான் இன்றைக்கான நமக்கு செய்தி. இமாம் தஹபி அல் ஹாஃபிது தஹபி ரஹ்மஹுல்லா, அவங்க பேருக்கு பின்னாடியே தஹப் அப்படின்னாலே அரபில தங்கம் என்று அர்த்தம். தங்கத்தை எப்படி மக்கள் அதிகமாக வாங்குவாங்களோ, மக்களுடைய பயன்பாட்டில் முக்கியத்துவமாக எப்படி தங்கம் இருக்குதோ அந்த மாதிரி தங்கமான மாமனிதர் இவர். அந்த இமாம் தஹபி தன்னுடைய நூல் கபாயிரில் எழுதுகிறார்கள், ஒரு நாள் ஒரு கடை வீதிக்கு போகிறார்கள். அங்கே ஒரு மனிதர், அவருக்கு கை இல்லை, கை மொத்தமாக துண்டிக்கப்பட்டிருக்குது, வெட்டப்பட்டிருக்குது. வெட்டப்பட்ட கையிலே ரத்தம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டி கொண்டிருக்கிறது. ஈக்களும் இன்ன பிற சின்ன சின்ன பூச்சிகளும் அந்த வெட்டின கையில போய் அப்படியே வலம் வந்துகிட்டே இருக்குது. அந்த மனிதர் ஒரு வார்த்தை சொல்கிறார், மர்ரானி ஃபலா யவ்லிமன்ன அஹதா, என்னை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ எல்லாரும் புரிஞ்சுக்கங்க, யாருக்கும் எந்த காலகட்டத்திலையும் அநியாயம் செஞ்சிடாதீங்க. என்னை பார்க்குற எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், யாருக்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் நீங்கள் அநியாயம் செய்து விடாதீர்கள், அநியாயம் உங்களை சும்மா விடாது என்று சொல்லுகிறார்.
பக்கத்திலே போய் ஒரு மனிதர் கேட்டார், என்னப்பா இப்படி கையை உடைஞ்சு போய் வெட்டி துண்டாக்கப்பட்டிருக்குது, நீ அநியாயம் செய்யாதன்னு சொல்லிட்டு இருக்கிறிய, உன் கதை என்ன சொல்லு அப்படிங்கிறார். அந்த மனிதர் சொன்னார், என் கதை ரொம்ப ஆச்சரியமானது, அதே நேரத்திலே வருந்தத்தக்கது, பரவாயில்ல சொல்லு என்னன்னு. உடனே அந்த மனிதர் சொல்ல துவங்குகிறார். இமாம் தஹபி எழுதுறாங்க, நான் ஒரு பலமிக்க மனிதன், என்னுடைய தோற்றமே ஆஜானு பாகுவான தோற்றம், என்னை பார்த்தாலே பயமா இருக்கும் சில பேருக்கு, சில பேருடைய தோற்றமே அச்சுறுத்துற மாதிரி இருக்கும், சில பேருடைய பேச்சே நம்மை பயமுறுத்துற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தவன் நான். நான் தெருவில் நடந்து போனால் எல்லாரும் பயந்து ஓடுவார்கள். சொல்ல போனால் ஒரு ஏரியா ரவுடி போன்று நான் அப்படி இருந்தேன் ஒரு காலகட்டத்திலே. ஒரு நாள் கடை வீதிக்கு போய் வீட்டுக்கு தேவையான உணவுக்கு தேவையான எதையாவது வாங்கலாம் என்று சுத்தினேன், எதுவுமே கிடைக்கவில்லை. கடைசியில் கடற்கரைக்கு போனேன், மீனாவது வாங்கி போகலாம் என்று போனேன். அங்கு எல்லா மீன்களும் வித்து போய்விட்டது, தீர்ந்து விட்டது. நான் திரும்பலாம் என்று நினைத்தேன். ஆனால் பசி, எனக்கும் பசி, வீட்டுக்கும் பசி, சும்மா போக முடியாத, எதையாவது கையில வாங்கிட்டு போனோம். அப்பம் பார்த்து ஒரு மனிதர் வந்தார். அவர் தேகம் மெலிந்தவர், ரொம்ப ஒல்லியா இருந்தார், பார்க்கறதுக்கே பரிதாபமா இருந்துச்சு. அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், இந்த மீன், அவர் கையில மீன் வச்சிருந்தார், நல்ல பெரிய மீன் வச்சிருந்தார். இந்த மீனை எனக்கு கொடுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை, இதுதான் எனக்கு இன்னைக்கான கூலி, நான் வேலை பார்த்ததுக்கான கூலி. நான் என்ன வேலை பார்த்தேன்னா, போட்ல இருந்து வந்த மீனை எல்லாத்தையும் இறக்கி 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 வச்சேன். அந்த வச்சதுக்கு எனக்கு அவங்க கூலியா காசுக்கு பகரமாக மீன் தந்திருக்கிறாங்க. இதை நான் வீட்டுக்கு கொண்டு போனாதான் நானும் சாப்பிட முடியும், என் பிள்ளைகளும் மனைவியும் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் தன்னுடைய விஷயத்தை சொன்னார். இந்த பலமிக்க மனிதர் சொன்னா, இல்லை இல்லை, எனக்கு நீ தந்துதான் ஆகணும், இதுக்கு என்ன காசோ வாங்கிக்கோ. இல்லை, தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, பசியோடு இருக்கு எங்க குடும்பம், நான் போனாதான் இதை கொடுக்க முடியும். தரமாட்டியா, நான் கேட்கிறேன் நீ தரமாட்டியா என்று கேட்டு ஓங்கி ஒரு அடி கொடுத்தார். செவிட்டிலே விட்டார் ஒரு அடி. அடிச்சுட்டு கையில இருந்த மீனை புடுங்கிட்டு போயிட்டார். கையில இருந்த மீனை புடுங்கிட்டு போயிட்டார். நேராக போனாரு, வீட்டில் போய் நல்ல பிரம்மாண்டமான மீன், நல்ல பெரிய மீன் நன்றாக சமைத்தார். அங்கே குடும்பம் சேர்ந்து சாப்பிட்டார்கள். ஒரு சில நாட்கள் கழிந்தது. அந்த பலமிக்க மனிதர் திடீரென்று அவருடைய கையிலே இந்த தஷஹுதுடைய விரல் இருக்குது, இந்த விரலிலே ஒரு சின்ன கீறல், அந்த கீறல் ஏற்பட்டு அது அப்படி புண்ணா மாறுது. அந்த புண் ஒரு இரு நாட்களிலேயே அப்படி விரலெல்லாம் பரவுது. பரவுன உடனே வலி தாங்க முடியல, பொறுக்க முடியல. போய் டாக்டர்கிட்ட போய் பார்க்குறாரு. இல்லை, இந்த விரல் ஃபுல்லாக அடிபட்டு போச்சு, இந்த விரலை நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறார் டாக்டர். இந்த விரலை கட் பண்ணாதான் அடுத்தடுத்த விரலுக்கு இது பரவாமல் இருக்கும். கட் பண்ணியாச்சு. இன்னும் சில நாட்கள் கழிகிறது. இரண்டாவது இந்த நடு விரலிலே அதே போன்று புண், அப்படி வலி, அப்படியே வலிக்கிறது. மறுபடியும் போகிறார், இந்த விரலையும் கட் பண்ணணுங்கிறார் டாக்டர், இல்லைன்னா மொத்தமாக பரவிடும். இப்படி ஒவ்வொரு விரலாக கட் பண்ணி 5 விரலும் இல்லை, ஆனாலும் புண்ணு நிற்கிற மாதிரி தெரியல. டாக்டர் கடைசியாக சொன்னார், மணிக்கட்டை ஃபுல்லாக கட் பண்ணிடணும், இல்லாட்டி கை முழுக்க பரவிடும். பரவாயில்ல, கட் பண்ணி எடுத்தாச்சு.
இன்னும் நிற்பதை போன்று தெரியவில்லை. அப்படியே அந்த கை ஊசுகிறது, புழுக்கிறது, புழுவாக பெரிய பிரச்சனை வந்துட்டே இருக்குது. கடைசியாக டாக்டர் சொன்னார், இந்த வரைய மன்கிப் இது சொல்லுவாங்க, தோல் வரை வெட்டி எடுத்தாதான் உடம்புலாம் பரவாமல் இருக்கும், இதை செய்யாட்டி உடம்பு முழுக்க பரவிடும், எடுத்துடலாமான்னு கேட்டார். பரவாயில்ல, உடம்பை காப்பாற்ற ஒரு கை போனாலும் பரவாயில்ல. இப்படி இருக்கும் நேரத்திலே இந்த பலமிக்க மனிதர் கூனி குறுகி போய்விட்டார் நோயினால், நொம்பனத்தினால். ஆமாம், எவ்வளவுதான் பலமிக்கவராக இருந்தாலும் நோய் என்ற ஒன்று ஒருவனை தாக்கிவிட்டால் அவன் மொத்த பலமும் குறைந்துவிடும். அப்படியே அவர் பலமில்லாதவரை போன்று ஆகிவிடுவார் இல்லையா? அந்த நேரத்தில் இவரை சந்திக்க இவர் நண்பர் வந்தார். வந்தவர் கேட்டார், என்னையா இப்படி இருக்குத, நல்லா இப்படி ஆஜானு பாகுவான உடல்ல இருந்தவர் இப்படி கையெல்லாம் போயிடுச்சு, என்ன கதை உன் கதை, நீ என்ன செஞ்ச, என்ன செஞ்ச மாதிரி தெரியல, எதையாவது நினைச்சுப்பாரு, நீ இந்த கையால் ஏதாவது செஞ்சிருக்கியா பாவம். எனக்கு ஞாபகம் இருக்கு ஒன்னே ஒன்று, அந்த பலமில்லாத மனிதர் மீன் வாங்கணும்னு நான் போனேன், அவர் மீனை கொண்டு வந்தார், கேட்டேன் தரல, ஓங்கி செவிட்டிலே ஒரு அடி விட்டு நான் வாங்கிட்டு வந்த மீனை. இந்த நண்பர் சொன்னாராம், உன் கையின் இழப்புக்கு அதுதான் காரணம், எப்படியாவது தேடி கண்டுபிடித்து அந்த மனிதரிடத்திலே நீ அநியாயம் செய்திருக்கிறாய், போய் மன்னிப்பு கேட்டு நீ அந்த வாங்கின மீனை ஹலாலாக்கிக்கொள், ஹலாலாக்கிக்கொள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். இவர் அலைகிறார், திரிகிறார், தேடி பார்க்கிறார், எங்கே பார்த்தாலும் கிடைக்கவில்லை. கடைசியில் அவர் போன அதே இடத்திற்கு கரக்கடைக்கு போனார். அதே மாதிரி அந்த மெலிந்த மனிதர் அதே போன்று ஒரு மீனை தூக்கி கொண்டு வந்தார். இவரை பார்த்த உடனே இவருக்கான சந்தோஷம் தாங்கல. இந்த பலமிக்க மனிதர், கை இழந்தவருக்கு, என்னுடைய தலைவரே வார், உன்னை தான் தேடிக்கொண்டிருக்கிறேன் தலைவா, எப்படியாவது என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு என்று கத்துகிறார். அந்த மனுஷனுக்கு இவர் யாருன்னே தெரியல, அடையாளமே தெரியல. ஏன்னா அப்படி இருந்தவர் இப்ப இப்படி ஆயிருக்காரு, அடையாளமே தெரியல. நீங்க யாரு என்னன்னு சொல்லுங்கன்றார். என்னைய தெரியலையா? நான் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன்ட்ட மீனை கேட்டா நீ தரமாட்டேன்னு சொன்னேன், செவட்டிலேயே அடிச்சுட்டு உன்ட்ட மீனை புடுங்கிட்டு போனல நான் தான். ஓ, நீங்க தானா? என்ன விஷயம் கையெல்லாம் போச்சு? என்னை முதல்ல மன்னிக்கணும், நான் உன்ட்ட அன்னைக்கு செஞ்சது தப்பு, அநியாயம் செய்திருக்கிறேன், என்னை முதலில் மன்னி, இறைவனிடத்தில் எனக்காக நீ மன்னிப்புக்காக நீ துவா செய் என்று சொன்னார். அவர் சொன்னார், நான் உன்னை மன்னிச்சிட்டேன், பரவாயில்ல, அந்த விஷயத்தை உங்களுக்கு ஹலாலாக்கி கொடுத்து விட்டேன், மன்னித்து விட்டேன், பரவாயில்லை என்று சொல்லிவிட்டார். மன்னிப்பை வாங்கியவுடன் இவருக்கு ஒரு பெருமூச்சு வந்தது. காரணம், இழந்த கை இதுக்கு மேல் பாதிப்பு வராது, எப்படியோ அவர்கிட்ட ஹலால் ஆக்கியாச்சு, மன்னிப்பு வாங்கியாச்சு. ஆனாலும் அவருடைய உள்ளத்துல ஒரு உறுத்தல். என்ன உறுத்தல்? ஒரு அடி கொடுத்து ஒரு மீனை வாங்கியதற்கா ஒரு கை போனது, இது என்ன இது என்று நினைத்தார். நினைத்தவருக்கு கேலியோடு வைக்கவில்லை. அவரிடத்திலேயே கேட்டார், எப்பா உன்னை அடிச்சுட்டு போனது இந்த கையில் எனக்கு ஒவ்வொரு பிரச்சனையா வந்து கடைசியில கையவே இழந்து போயிட்டேன், நீ என்னையா செஞ்ச அப்படி, நீ ஏதாவது துவா செஞ்சியான்னு கேட்டார். அந்த மனிதர் சிரித்துக்கொண்டே ஆமாம் என்று சொன்னார். என்னப்பா கேட்டா அல்லாஹ்விடத்திலே என்று கேட்டார். அவர் சொன்னார், அல்லாஹும்ம ஹாதா துகவ்வி அலைய பி குவ்வத்திஹி அலைய வ துஅஃபி வ அகத மின்னி மா ரஸக்தனி துல்மா.
ஃபஅரினி ஃபீஹி குதுரத்தக்க, இறைவா இந்த மனிதர் பலமிக்கவர், பலசாலி, ஊரே இவரை பார்த்து பயப்படுகிறது என்பதினாலே நீ எனக்கு தந்த ரிசுக்கை அநியாயமாக என்னிடத்திலிருந்து பறிச்சுட்டாரு. இவர் நினைக்கிறாரு இவரை யாரும் தட்டி கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாரு. இவர் நினைக்கிறாரு நம்மளை கேட்கறதுக்கு உலகத்துல எந்த பையன் இருக்கான், இந்த ஊர்ல யார் இருக்கா, நாம தான் பெரிய ஆளு என்ற திமிரிலே இவர் என்னை அடித்து விட்டார். இப்ப நான் ஓன்ட்ட கேட்கறது, ஃபஅரினி ஃபீஹி குத்ரத்தக்க, உன் சக்தி என்ன என்பதை இவருக்கு காட்டு, உன் சக்தி என்ன என்பதை இவருக்கு நீ காட்ட வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடத்திலே சொன்னேன். அல்லாஹ்வின் சக்தி நம்மள்ட்ட காட்டினா படுமா? படுமா? தாங்க முடியுமா? இறைவன் சக்தியை காட்டிவிட்டான். எந்த கையை கொண்டு என்னை அடித்தாயோ அந்த கையவே இல்லாமல் ஆக்கிவிட்டான். இதுதான் இறைவன் சக்தி. இந்த வரலாற்றை எழுதிவிட்டு அந்த மனிதர் சொல்கிறார், எனவே தான் நான் சொல்லுகிறேன், அநியாயம் யாருக்கேனும் இழைக்க வேண்டும் என்று சிந்தனை யாருக்கேனும் இருந்தால் என்னையை பார்த்து படிப்பினை எடுத்துக்கங்க, என்னை பார்த்து கொள்ளுங்கள். நான் ஒருவருக்கு செய்த அநியாயத்தினால் என் கையை இழந்து விட்டேன். இது கையாக இருக்கலாம், சில நேரங்கள் உயிர் கூட பறிபோவதற்கு அது காரணமாக ஆகிவிடலாம் அநியாயம். எனவே அநியாயம் செய்யாதீர்கள் என்று அந்த மனிதர் சொன்னதை இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்பு பெருமக்களே, இதை தான் அல் குர்ஆன் சொல்கிறது, யாருக்கு எந்த ரூபத்திலும் அநியாயம் செய்துவிடக்கூடாது. எனவே தான் நான் சொன்னேன், அந்த அநியாயம் பேச்சால் இருக்கலாம், கொடுத்த வாக்குறுதியாக இருக்கலாம், காசு பணமாக இருக்கலாம்.